ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடந்த நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் ஏகப்பட்ட கேள்விகள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ரெட் கார்டு இருக்கணும், ஜெஃப்ரி ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணுன்றீங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமார் அதை ஃபன்னாக தானே சொன்னார், அதில் என்ன தப்பு இருக்குன்றது கேட்குறீங்க. இதில் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை போட மாட்டீங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விகள்லாம் விவாதமாக நிறைய கமெண்ட் செக்ஷனில் கூட வரதை நான் பார்க்க முடியுது. ஸோ அது எந்த சம்பவம்ன்றது வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. சம்பவத்தை பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம டீட்டெயிலாக பேச முடியுமே தவிர்த்து அதை பார்க்காம ரெட் கார்டு கொடுக்கலாம், இது கொடுக்கலாம், நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்ம விஷுவல்ஸ் இப்போ தான் லைவ்லாம் அந்த டாஸ்க் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஹவுஸ் மேட்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு கன்வேயர் பெல்ட்டான்ற மாதிரி பல பேர் வாயை பொழக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஒரு 5 டீமாக இருக்க போகிறாங்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அது வந்து ஒரு டிஃபென்ஸ் மோடில் தான் நடந்திருக்கு நம்ம பார்க்கும்போது. ஸோ ராணுவ போயிட்டு அங்கே கை வைக்கிறாரு, அதுக்கு தடுக்கிறதுக்காக அந்த டீம்மேட்டை தடுக்கிறதுக்காக ஜெஃப்ரி வராரு. அங்கே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அது என்னன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இவரா விழுந்தாரா, இல்லை ஜெஃப்ரியா தள்ளினாரா, இல்லை எல்லாமே நம்ம பார்த்தா தான் தெரியும். வெறும் ஒரு ப்ரோமோவை வச்சு நம்ம ஒருத்தரை வந்து டிசைட் பண்ணுறதோ அவர் அப்படி தான் பண்ணியிருப்பார் இது சொல்கிறதுமே நமக்கு தப்பாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்துட்டு ரெட் கார்டுக்கு அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியுமே தவிர்த்து அதுக்கு முன்னாடி ரெட் கார்டு கொடுத்துடலாம் அப்படின்னு பேசினா அது நம்மளுடைய தப்புன்னு தான் நான் பார்க்குறேன். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல வரப்போகுது இல்லை மக்களே, வந்ததுக்கப்புறம் நம்ம கிளியராக தெரியும் மக்களே. இது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் கேட்குறீங்க, முத்துக்குமார் அது ஃபன்னாக தானே பேசினாரு, ஃபன்னாக தானே சொன்னார், அவர் ஃபன்னான கான்டெஸ்ட்டில் தான் யூஸ் பண்ணாருன்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க. நானும் பார்க்குறேன். எப்பா அது நான் கேட்குறேன், மற்றவங்க அதே மாதிரி தான் இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ல இருக்குங்க. சிம்பிள் எக்ஸாம்பிளுங்க, ஒரே எக்ஸாம்பிள் நான் கம்பேரிஷனாக பார்க்குறேன். இதை கம்பேரிஷனை ரிலேட்லாம் பண்ணிக்காதீங்க. ஒரே கம்பேரிஷன், போன சீசனில் ஒரே ஒரு கம்பேரிஷன் நடந்தது. ஓகே, இந்த சீசனில் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கம்பேரிஷன் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக தான் நான் அந்த வீடியோ பார்த்தேன். ஏதோ அண்டர் கார்மெண்ட்ஸை பற்றி ஒரு பக்கம் கமெண்ட் பாஸ் பண்ணியிருப்பார் யாரு, ராயன் அவர்கள். அதுவும் தப்பு. ஸோ அண்டர் கார்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி ஃபன் பண்ணுறன்ற பேரில் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருப்பார், தப்பு தானே? தப்பு. அதே தான் இங்கே முத்துக்குமார் பேசினதும் அது ஃபன்னாக பேசியிருந்தாலும் தப்பு தப்பு தான். ஸோ அந்த வார்த்தைகள் அவர் சொல்கிற இது எல்லாமே தப்பு இருக்குன்னா தப்புன்னு தான் சொல்ல முடியும். அதை ஃபன்னாலாம் அக்செப்ட் பண்ண முடியாது. ஃபன்னாக நீங்கள் கடந்து போகிறீங்கன்னா அப்போ வீட்டில் இருக்கவங்க எவன் பேசினாலும் ஃபன்னாக கடந்து போயிருங்க. நிறைய பேர் ஃபன்னாக தான் பல கான்ட்ரடிக்டிவான ஸ்டேட்மெண்ட்டு, மோசமான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ஏன் நீங்கள் கடந்து போக மாட்டீங்க? ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து பேசினா மட்டும் அது ஃபன்னாக எடுக்கப்படுகிறது, அதே மற்ற நபர்கள்லாம் பேசினா அது சீரியஸாக எடுக்க போவது ஏன் அப்படின்றதான். யார் பேசினாலும் அது தப்பு. ஒருத்தருக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தருக்கு ஒரு நியாயம் வைக்காதீங்க. ஃபன்னாக பேசும்போது கூட அவங்களோட வார்த்தைகள் உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. ஓகே, அதை நீங்கள் கரெக்டாக கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதில் யார் இப்போ என்ன எனக்கு என்ன இதுவாக தெரியுதுன்றது நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு குறிப்பிட்ட சார்ந்த நபர்களுக்கு மட்டும் அது வந்து தப்பு கிடையாது. அவர் ஃபன்னாக பேசினாரு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஆடியன்ஸு புரிந்துக்கிறது. அதே இன்னொருத்தர் பண்ணும்போது அதே கான்டெஸ்ட்ல எடுங்க. அப்போ அதை சீரியஸாக எடுத்தீங்கன்னா இதையும் சீரியஸாக எடுக்கணும். அதை சீரியஸாக, அதை மட்டும் நாங்கள் சீரியஸாக எடுப்போம், இதை மட்டும் நாங்கள் ஃபன்னாக எடுப்போம்னா what is this அப்படின்றதான் என்னோட கேள்வியாக இருக்கும். என்னை பொறுத்தவரையும் யார் தப்பாக பேசினாலும் தப்பு. அது ஃபன்னான கான்டெஸ்ட்டாக இருக்கணும், இல்லை சீரியஸாக கான்டெஸ்ட்டாக இருக்கணும், என்ன வேணாலும் இருக்கட்டும், தப்புனா தப்புங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதான் உங்களோட பர்ஸ்பெக்ஷன், உங்களோட அக்செப்டன்ஸ். என்னை பொறுத்தவரை அது தப்புன்றது என் ஸ்டாண்ட், அது அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அது ஃபன்னாகவும் நான் பார்க்க முடியாது. ஸோ அந்த வார்த்தைகள் பயன்படுத்துவது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றது தான் பாயிண்ட். ஓகே, அது யாராக இருந்தாலும் சரி, சௌந்தர்யாவாக இருக்கட்டும், ஜாக்லினாக இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஏன் மஞ்சரியாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான்ற ஸ்டாண்டில் தான் நான் நிற்கிறேன். இது ஒரு பக்கம் தெளிவுபடுத்திடுறேன். ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா அவர்கள் கிட்ட வந்து சௌந்தர்யா பயங்கரமான கேள்விகள் கேட்பாங்க. அந்த சுகர் இஷ்யூவில் சொல்லுவாங்க, நீ சுகர் கொடுத்துருக்கலாமே. நான் யாருக்குமே கொடுக்கலங்க நேற்று நைட்டு. ஸோ ஒருத்தர் கொடுத்துட்டு ஒருத்தர் கொடுக்கலன்னா தப்பாக இருக்கும்லங்க, அதனால தாங்க கொடுக்கலன்னு. சரிங்க, சுகர் எப்போ தாங்க கொடுப்பீங்கன்னு கேட்கும்போது எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் வரும்போது தெரியுங்க எங்களுக்கு. அதை தான் ஜாக்லின் கேட்டாங்க, மயக்கம் போடும்போது கொடுப்பீங்களா, மயக்கம் வந்தால் தான் கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. அது எப்படி? அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஜாக்லின் கேட்டது கரெக்டு தான் போல இருக்கே அப்படின்னு பேசும்போது, நாங்கள் அப்படி சொல்லுங்க, இன்னைக்கு கொடுக்கல நாலுல இருந்து தருவோம். அது எப்படிங்க நாளைக்கு கொடுப்பீங்க? சுகர் யாருக்கு என்ன தேவைப்படுதுன்னு அது அவங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் எப்படி மயக்கம் போட்டால் தான் கொடுப்பீங்கன்னா என்னது இது, எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சரியான கேள்வி பவித்ராவை பார்த்து அடிக்கிறாங்க. எனக்கு கரெக்டாக தான் படிச்சு மாற்றுக்கிறதே இல்லை. எனக்கு இன்னைக்கு நைட்டு சுகர் தேவை, நீங்கள் மறுநாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு கொடுத்தா அது எப்படி அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியும்? இது எப்படிங்க நியாயமாக படுது? ஸோ சுகர் அவங்கவுங்க தேவை அவங்கவுங்களுக்கு தெரியுங்க, அதை கொடுத்துட்டு போங்க. நம்ம போது ஒரு பாயிண்ட்ல அனுப்பிச்சுதா கரெக்டு தான், அனுப்பிச்சுதா கரெக்டு தான், அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது பவிரி, நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து தயிருக்கு சுகர் கேட்குறாங்கன்னா நம்ம பார்த்துட்டு அது கொடுக்க போகிறோம், இவ்வளோ தான் இருக்குன்னு சொன்னால் அவங்க புரிஞ்சுட்டு போக போகிறாங்க, கொடுக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக கொடுத்துட்டு போயிடுவோமே அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க பவித்ரா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, விஷால் வந்து பேசுறாரு, சுகர் மேட்டரில் நீ ஜாக்லின் கிட்ட போய் கேட்டே அதெல்லாம் பண்ணியான் போது நான் கேட்கவே இல்லையன்ற மாதிரி பவித்ரா சொல்றாங்க. ஆனால் ஜாக்லின் கிட்ட பேசும்போது கேட்டிருக்காங்கன்றது இப்போ ஜாக்லின் சொல்றாங்க. புரியுதா? இங்க ஒரு பக்கம் கேட்கலன்றது ஒரு பக்கம், கேட்டன்றது ஒரு பக்கம் வருது. அதுக்கப்புறம் விஷால் என்ன சொல்றாரு, தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றாரு. ஜாக்லின் ஒரு பேட்டர்ன்ல பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, நீங்க ஒரு பேட்டர்ன்ல பண்ணுங்க, அதனால் நீங்க உங்க பேட்டர்ன் நீங்க ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுவோம், அதை முயற்சி பண்ணுவோம், தப்பே கிடையாது. ஆனா ஜாக்லின் அன்னைக்கு இன்னைக்கு சொல்றாங்கல்ல ஜாக்லின், ஸோ நான் எல்லாருக்கும் கொடுத்தேன், அன்னைக்கு நான் கேட்கும் போதே கொடுக்கல. ஆனா இப்போ அவங்க ஒரு பேட்டர்ன்ல பண்ணும்போது நீ உன் பேட்டர்ன்ல என்ன பண்றது தப்பு கிடையாது, நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே ஜாக்லின் தான், அவங்க ஒருத்தர் கேட்கும்போது கொடுத்துருக்காங்க, இன்னொருத்தர் கேட்காம கொடுக்காம இருந்திருக்காங்க. தப்பு தானே அது, தப்பு தப்பு தானே. ஸோ அதை விஷால் வந்து எக்ஸாம்பிளாக செட் பண்ணி அங்கே அழகாக கைட் பண்ணி பவித்ராவை எப்படி எடுத்துகிட்டு போகணும், என்னெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அதுலேயும் ஃபுட்டில் வந்து ராணுவுக்கு ஃபுட்டு கம்மியாயிருச்சுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்திருக்கு. அதை எப்படி ஃபுட்டை எடுத்துகிட்டு போகலாம், எப்படி இது பண்ணலான்ற மாதிரி ஒரு திட்டம் போட்டு அது எல்லாருக்கும் ஈக்குவலாக பாருங்க அப்படின்றத சொல்லிட்டார். இன்னொரு பக்கம் ஒரு ஸ்பூன் சுகர் எல்லாருக்கும் டெய்லியும் இருக்குது. அப்போ அவங்க வாங்கலைன்னா அது கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அந்த இவரோட ரூல்ஸில் வந்துச்சுல, ஜெஃப்ரியோட ரூல்ஸில் வந்துச்சுல, அதே ரூல்ஸ் தான் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை அதை மீறி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சுகர் கேவிங் இதெல்லாம் வந்துட்டு இருந்தால் அதை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அங்கே பேசி ஒரு விஷயத்துக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே வந்து ஜாக்லின் மற்றும் இவங்களோட சொல்யூஷனுமே ஆயிடுச்சு. பவித்ரா ரெண்டு பேருமே பேசி ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணி முடிச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது.
இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, கராத்தே ராணுவோட அப்பா இல்லை, அவருக்கு பர்த்டே இன்னைக்கு. ராணுவ போயிட்டு அங்கே கேமரா முன்னாடி தனியாகவும் பர்த்டே விஷஸ் சொன்னார். ஒட்டுமொத்த கூட்டத்தையுமே சேர்த்துட்டு ஒரு பக்கம் பர்த்டே விஷஸ்லாம் சொல்லி பயங்கர விஷஸ்லாம் நடந்தது. அவங்க அப்பா வந்து கராத்தே, சோஷியல் சர்வீஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கராத்தே சொல்லி தரேன்ற மாதிரி சௌந்தர்யா கராத்தே செக்மெண்ட் நடந்துட்டு இருந்தது. கராத்தே செக்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ இப்படி ஒன்று ஒரு ஆக்ஷன் பண்ணுவாங்க. நானும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், பட் ஆக்ஷன் பண்ணுவாங்க. இது அந்த பஞ்ச் பண்ணுற மாதிரி. அந்த ஆக்ஷனில் என்ன பண்ணிட்டார், சௌந்தர்யாவோட மண்டையில் ஒரு பஞ்ச் பண்ணிட்டார். சௌந்தர்யா டே ஏன்டா அப்படி அது தெரிஞ்சு கூத்தலை, தெரியாமல் கூத்தும் போது அது தலையில் பட்டுருச்சு. அங்கே ஒரு செக்மெண்ட் ஆகி அதை ஒரு பக்கம் ரியாக்ட் பண்ணி வேறு மாதிரி ஒரு செக்மெண்ட் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி அவர்கள் என்ன பண்ணுறாரு, அன்ஷிதா வெத்து ராட்டினம் சுற்றுற மாதிரி சுற்றி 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 விளையாடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதில் அன்ஷிதா வந்து அருணுக்கு ஒரு பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. அருண் ப்ரோ, இப்போ நான் பார்க்கறது அருண் கிடையாது, உங்களுக்குள்ள இருக்கிற மிருகத்தை தட்டி எழுப்பி வெளியே வாங்க ப்ரோ, இப்போ இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இறங்கி கேமை விளையாடுங்க, இறங்கி அடிச்சு விளையாடுங்க, அந்த அருண் தான் வேணும், கமான், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ற அருணே கிடையாதுன்ற மாதிரி வாங்கன்றாங்க. அருணுக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க. ஏன்னா போன வாரம் நம்ம பண்ண விஷயங்கள் வெளியே தப்பாக போயிடுச்சு, இதுவாக போயிடுச்சுன்றது தெரியுது. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னும் போது ஃபர்ஸ்ட் 2 வாரம் இருந்த அந்த அன்பான அருண், பாசப்பிணைப்பு அருண் வெளியே வரணுன்றதுக்காக அருண் இப்படி ஒரு பக்கம் பாசத்தின் போராட்டமாக டிராவல் பண்ணிருக்கார். இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து ஒரு டிஸ்கஸ்டிங் கண்டென்ட் ஒன்று பண்ணாங்க. ஐ மீன் பார்க்கறதுக்கு ஃபன்னாக இருந்தாலுமே எனக்கு அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் தோணும். அங்கே ஐ மீன் பாத்ரூம் இவங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்ரூமை தட்டி தட்டி பல விஷயங்கள் பண்ணாங்களாம். அதில் வர வேண்டியதுக்கு வரல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன்னியான ஒரு செக்மெண்ட்லாம் பண்ணிருந்தாரு. அதில் முத்துக்குமார்லாம் கொஞ்சம் கடுப்பே ஆயிட்டாருன்றது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாஸ்க்குக்கான அப்டேட் எல்லாமே வந்துடும். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.